வணக்கம் and welcome to Greens Mania channel, இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் இருக்கிற த்ரெட் கார்டனுங்க. ரொம்பவே அழகாக நூலால் செய்யப்பட்ட ஒரு கார்டன் தான். இந்த கார்டன் வந்து எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லங்க. இங்கே பார்க்குற ஒவ்வொரு பூக்களும் இலைகளும் பார்த்திங்கன்னா நூலால் செய்யப்பட்டது. இந்த கார்டன் பார்த்திங்கன்னா ஆண்டனி ஜோசப் அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டது. 50 பேர் பார்த்திங்கன்னா ஒரு டேலண்டட் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 12 வருஷம் இந்த கார்டன் உருவாக்குறதுக்கு வந்து தேவைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களோட குழந்தைங்க கிட்ட காட்டுங்க. ரொம்பவே ஆர்வமாக இதை பற்றி வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நான் என்னோடய குழந்தைங்களை கூட்டிகிட்டு தாங்க போயிருந்தேன். ரொம்பவே அவங்க ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. இந்த கார்டனில் யூஸ் பண்ண த்ரெட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 crore meters அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ த்ரெட்டு வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய வித்தியாச வித்தியாசமான மலர்கள் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு பூக்களும் வந்து பார்த்தா ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப பத்திரமா வந்து இதை பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மலரையும் வந்து நம்ம சுத்தம் பண்ணி தான் ஆகணும். அவ்வளோ நீட்டாக எவ்வளோ வருஷம் வந்து இதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 1988 அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த டைம்லேருந்து இதை எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அப்புறம் இது பார்த்திங்கன்னா சேலுக்காக அவங்க வச்சுருக்கிறது. நம்ம டச் பண்ணி பார்க்குறதுக்கும் வந்து கீழே ஒரு சில சாம்பிள் பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஊட்டி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபோட்டோஸ் போவீங்க. ஸோ இந்த இடத்தையும் வந்து மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு அழகாக ஒரு நூல்னால செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமூட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Happy gardening. Bye.